வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
நல்லாசிரியர் விருதுக்கு ஜூலை 15 வரை விண்ணப்பிக்கலாம். தேசிய நல்லாசிரியர் விருது 2024 பெறுவதற்கு தகுதியான ஆசிரியர்கள் ஜூலை 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளன. இந்த இணையதளம் மூலம் ஆசிரியர்கள் தங்களது சுய பரிந்துரைகளை அனுப்பி விண்ணப்பிக்கலாம் என தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் தேர்வாகும் 50 ஆசிரியர்களுக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தன்று குடியரசுத் தலைவர் விருது வழங்கி கௌரவிக்கப்படவுள்ளது குறிப்பிடத்தக்கது. நீட் முதுகலை தேர்வு முக்கிய முடிவு. நீட் யூஜி தேர்வு வினாத்தாள் கசிவு பெரும் சர்ச்சை ஏற்படுத்திய நிலையில் ஜூன் 23இல் நடைபெறவிருந்த நீட் பிஜி தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து தகுதி தேர்வில் நிலவும் குளறுபடிகளை களையவும் நடைமுறைகளை மேம்படுத்தவும் மத்திய அரசு உயர்மட்ட குழு அமைத்துள்ளன. இந்நிலையில் நீட் வினாத்தாளை தேர்வு தொடங்கும் 2 மணி நேரத்திற்கு முன்பு இறுதி செய்ய தேசிய தேர்வு முகமை முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 25% ஒதுக்கீடு CBSE, ICS பள்ளிகளை சேர்க்க முடியாது. கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் RTE பொருளாதார ரீதியில் பின்தங்கியோருக்கு 25% ஒதுக்கீட்டில் CBSE, ICS பள்ளிகளை சேர்க்க இயலாது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வழக்கு தொடர்ந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு CBSE, ICSE பள்ளிகளுக்கு அரசு கட்டணம் நிர்ணயிப்பதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு கல்லூரிகளில் சேர மீண்டும் விண்ணப்பிக்கலாம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர மாணவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று கல்லூரி கல்வி இயக்குனர் அறிவித்துள்ளார். 2 கட்ட கலந்தாய்வு முடிவடைந்திருக்கும் நிலையில் 63% இடங்கள் மட்டுமே நிரம்பியிருப்பதால் மீண்டும் விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை மாணவர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரே நேரத்தில் செமஸ்டர் தேர்வுகளை நடத்த உத்தரவு. செமஸ்டர் தேர்வுகளை ஒரே நேரத்தில் நடத்தி முடிக்க வேண்டும் என தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு கல்லூரி கல்வி இயக்ககம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக உத்தேச அட்டவணை வெளியிட்டுள்ள இயக்ககம் செமஸ்டர் தேர்வுகளை நவம்பர் 4 முதல் நவம்பர் 30ஆம் தேதிக்குள் நடத்தி முடிக்கவும், தேர்வு முடிவுகளை டிசம்பர் 21ஆம் தேதிக்குள் நடத்தி முடிக்கவும் வெளியிடப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.